ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Way to Dream Tamil channel. நான் உங்கள் மஹி. ஒரு மனுஷன் எனர்ஜெட்டிக்காக இருந்தால் தான் அவனால் நல்லா வாழ முடியும். எனர்ஜின்னு சொல்லப்படுற ஆற்றல் எல்லாருக்கும் ரொம்ப அவசியம். இன்றைக்கி December fourteen National Energy Conservation Day, அதாவது தேசிய ஆற்றல் பாதுகாப்பு நாள். இந்த நேஷ்னல் எனர்ஜி கன்சர்வேஷன் டே எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோன்னா, மக்களுக்கு குளோபல் வார்மிங்க்கும் கிளைமேட் சேஞ்ச் பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காகத்தான். அது மட்டும் இல்லாமல் ஆற்றல் திறனை பாதுகாத்து சரியாக பயன்படுத்துகிறவங்களுக்கு அவங்கள பாராட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த நாள் அமையுது. நேஷ்னல் எனர்ஜி கன்சர்வேஷன் டே முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் தான் செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. இதை மினிஸ்ட்ரி ஆஃப் பவர், மின்சார அமைச்சகம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த நாளில் எனர்ஜியை குறைவாக யூஸ் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணுற இண்டஸ்ட்ரீஸோட எஃபர்ட்டை பாராட்டுறதுக்காக விருதுகள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பிஇஇ இதை வருஷம் வருஷம் நடத்திட்டு வராங்க. இந்த டே அன்னைக்கு மூணு விதமான விருதுகள் கொடுக்கப்படுது. அதில் முதல் விருது நேஷ்னல் எனர்ஜி கன்சர்வேஷன் அவார்டு, தேசிய ஆற்றல் பாதுகாப்பு விருது. இது எதுக்காகனா, ஒரு தனிநபர், சமூகங்கள்னு சொல்லப்படுற கம்யூனிட்டிஸ், வணிக நிறுவனங்கள் அவங்களோட ஆற்றல் திறன் நடைமுறைகளால் ஆற்றல் பாதுகாப்பில் அவங்களோட பங்களிப்பை பொறுத்து இந்த அவார்ட்ஸ் கொடுக்கப்படுது. இரண்டாவது விருது National Energy Efficiency Innovation Award, தேசிய ஆற்றல் திறன் கண்டுபிடிப்பு விருதுகள். இந்த விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தான் கொடுத்துட்டு வராங்க. ஆற்றல் திறன் பாதுகாப்பில் சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு இந்த அவார்ட்ஸ் கொடுக்கப்படுது. இந்த அவார்டை ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று கேட்டகரி ஏ, இன்னொன்று கேட்டகரி பி. இதில் கேட்டகரி ஏல இண்டஸ்ட்ரீஸ், டிரான்ஸ்போர்ட் செக்டர், பில்டிங்ஸை சேர்ந்த நிபுணர்களுக்கு கொடுப்பாங்க. கேட்டகரி பியில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரிசர்ச் ஸ்காலர்ஸ்க்கும் கொடுப்பாங்க. மூணாவது விருது நேஷ்னல் பெயிண்டிங் காம்படிஷன் அவார்டு. இந்த விருது ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து கொடுத்துட்டு வராங்க. இந்த காம்படிஷன் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் நடத்துகிறாங்க. இது ஸ்கூல் லெவல்ஸை தாண்டி ஸ்டேட் லெவல், நேஷ்னல் லெவல் வரைக்கும் வந்து லாஸ்ட்டாக வின்னர்ஸை செலக்ட் பண்ணுறாங்க. இதை மினிஸ்ட்ரி ஆஃப் பவர் தான் நடத்துகிறாங்க. இதை நடத்துகிறதோட நோக்கம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஆற்றலை எப்படி பயன்படுத்தணும்னு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குளோபல் வார்மிங் பற்றியும் கிளைமேட் சேஞ்சஸ் பற்றியும் விழிப்புணர்வு அவங்களுக்கும் வரணுங்கிறதுக்காக தான் இதை நடத்திட்டு வராங்க. இந்த காம்படிஷன் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் நடத்துகிறாங்க. இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷன் குடியரசுத் தலைவர் தலைமையில் வந்துட்டு நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி இந்த டேயில் யார் யாருக்கு அவார்ட் கிடச்சதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Way to Dream Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.